வணக்கம். இன்று தினம் ஒரு குறள் எண்பத்தி நான்காவது குறள் பார்க்கலாம். தினம் ஒரு குறள், அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல், குறள் எண்பத்தி நான்கு. அகனமர்ந்து செய்யால் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். அகனமர்ந்து செய்யால் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். குறள் விளக்கம்: நல்ல விருந்தினராய் வந்தவரை முகமலர்ச்சி கொண்டு போற்றுகின்றவனுடைய வீட்டில் மனமகிழ்ந்து திருமகள் வந்து வாழ்வாள் என்பது இதன் பொருள். இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, தான் வீட்டுக்கு வர விருந்து விருந்தினர்களை முகமலர்ச்சி கொண்டு, அதாவது சிரித்த முகத்தோட தான் வீட்டுக்கு வர விருந்தினர்களை வரவேற்று அவங்கள ந அவங்களுக்கு நல்ல விஷயம் பண்ணுறவங்களோட வீட்டில் திருமகள் வந்து வாழ்வாங்களாம். திருமகள் ம உள்ள மகிழ்ச்சி கொண்டு, மன மகிழ்ச்சி கொண்டு, திருமகள்னா லக்ஷ்மி தேவி வந்து தான் வீட்டில் வாழ்வாங்களாம். அதாவது செல்வம் பெருகும். வீட்டுக்கு வர விருந்தினர்களை நல்லபடியாக உபசரித்து அனுப்புகிறவங்களோட வீட்டில் செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.